கூறுகெட்ட கோபியும் செழியனும் சுதாகர் எதை சொன்னாலும் நம்பிக்கிட்டு பாக்கியாவை தப்பாகவே புரிஞ்சிட்ருக்குறாங்க. வந்து திரும்பவும் மீண்டும் வந்து பாக்கியா கிட்ட, ஏன் பாக்கியா நீ இப்படியெல்லாம் பேசுனியாம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அவன் எதை பொய் சொல்கிறானுங்கிறது புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க. பாக்கியா ஒரே பேச்சில், நீங்கள் யாரும் எனக்கு சப்போர்ட்டாக நிற்காட்டியும் பரவாயில்ல, ஆனால் என்னை தயவு செஞ்சு மன உளைச்சல் ஆளாக்காதீங்க, நான் அமைதியாக இருக்க விரும்புகிறேன், எதையுமே சொல்ல விரும்பலை. நீங்கள் அவன் என்ன சொன்னாலும் தப்பாகவே புரிஞ்சு வந்து என்ன பேசுகிறீங்க, ஆனால் அவன் என்ன பேசினாலும் எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் நீ இந்த இனியா வாழ்க்கை இதில் இருக்கிறனால நான் கம்முன்னு அமைதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி, தயவு செஞ்சு யாரும் இந்த ஹோட்டல் பிரச்சனையை பற்றி இனிமேல் என்கிட்ட பேசவே பேசாதீங்க, உங்களை யார் மறுபடியும் அந்த ஆளை போய் பார்க்க சொன்னா அப்படின்ட்டு பாக்கியா இருக்கிறா. பாக்கியா வந்து எப்போவுமே ஏமாந்தவ கிடையாது. நான் வந்து ஒருத்தனுக்கு பிச்சையாக போட்டிருக்கிற தாரை வார்த்து கொடுத்துருக்கேன், என் பிள்ளைய தாரை வார்த்து கொடுத்த மாதிரி இப்போ என் ஹோட்டலையும் தாரை வார்த்து கொடுத்துருக்குறேன். அதனால் அவன் என்ன சொன்னாலும் எனக்கு கவலையே இல்லை, அதை பற்றி நான் யோசிக்கவும் இல்லை, நான் என்னால் முடியும், இன்னொரு ஹோட்டலை என்னால் ஆரம்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா பேசுகிறான். நான் இந்த பாக்கியா லேஸ்பட்டவ கிடையாது, எல்லா இதுலேயும் ஜீரோவிலேருந்து தான் நான் ஆரம்பித்து ஆரம்பித்து முன்னேறி வந்திருக்கேன். இந்த பாக்கியா மீண்டும் ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிப்பேன், அது எப்படி நடக்கும் என்னென்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். யாரையும் எனக்கு உறுதுணையாக நிற்க வேணாம், அது இல்லாமல் உறுதுணையாக நிற்காட்டியும் பரவாயில்ல, என்னை எதையுமே மென்டல் டார்ச்சர் கொடுக்காம இருந்தீங்கன்னாவே போதும் அப்படின்ட்டு மாமியாவை ரொம்ப எதிர்த்து பேசிடுறாங்க bhakiyalakshmi. எதர்ச்சியாக வெளியூர்லேருந்து ராதிகா வராங்க. ராதிகா வந்து செல்வியை பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்னங்க நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி விசாரிச்சுட்டு பாக்கியக்காரெல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே செல்வியே நடந்த உண்மை எல்லாமே சொல்லிடுறாங்க. இப்படி அக்காவுக்கு ரொம்ப கொடுமை நடந்துச்சு, ரெஸ்டாரண்ட்டை இப்படி அவங்க சம்மந்தி பிடுங்கிட்டாரு, இனியாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப எதுவுமே தெரியாது, கல்யாணத்துக்கு கூடவா உங்களுக்கு சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி செல்வி கேட்குறப்ப ஆமாம் சொல்லலை, கல்யாணம் நடந்தது எங்களுக்கு தெரியாது, என்னைய ரொம்ப மறந்துட்டாங்களாட்டிருக்குது பாக்கியா அப்படின்ட்டு. பாக்கியா அக்காவெல்லாம் மறந்துருக்க மாட்டாங்க, அவங்க வந்து சுயநினைவாகவே இல்லை இந்த கல்யாணத்தில், அவங்களுக்கு சம்மந்தமே அந்த கல்யாணத்தப்பவே விருப்பம் இல்லை, விருப்பமில்லாத கல்யாணத்தில் அவங்கள உங்கள் மாமியா வந்து இது பண்ணிட்டாங்க, துணிச்சுட்டாங்க. அதனால் அவங்க மென்டல் டார்ச்சரில் தான் இந்த கல்யாணமே நடந்துச்சு. அவங்க இப்போ வந்து ஏமாற்றி இந்த ரெஸ்டாரண்ட்டு பிடிங்கிட்டாங்க, ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் இந்த கல்யாண நாடகமே அவங்க நடத்தியிருக்காங்க. இது எத்தனையோ முறை பாக்கியாக்கா அவங்க மாமியார்கிட்டையும் கோபி சார்கிட்டையும் சொல்லியும் அவங்க கேட்கவே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, அப்போனா சரி நான் பாக்கியாவை பார்க்க போகணும் அப்படின்னு சொல்லி பாக்கியாவை பார்க்க கிளம்புறா. ஈஸ்வரி பார்த்துட்டு எதுக்குடி இங்கே மீண்டும் வந்தேன்னு சொல்லி ராதிகாவை பார்த்து திட்டுறாங்க. நான் ஒன்றும் உங்களை பார்க்க வர கிடையாது, உங்கள் பையனை பார்க்க வர கிடையாது, என் ஃப்ரெண்டு பாக்கியாவை தான் பார்க்க வந்திருக்கேன். உங்களையாட்டெல்லாம் அவங்க ஒரு கஷ்டத்தில் இருக்கிறப்ப விட்டுட்டு இப்போ போகிறது எனக்கு கிடையாது, நான் பாக்கியாவை பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாட்ட போய் பேசுகிறாங்க. பாக்கியா ராதிகாவை பார்த்தானே மனசு ஒடிஞ்சு கட்டுப்பிடிச்சி அழுகுறாங்க. நான் ராதிகா இப்போ வந்தது ரொம்ப நல்லது தான், என் மனசில் இருக்கிற கவலை யார்கிட்ட சொல்கிறதுனே தெரியல, பரவாயில்ல நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. விடுங்க நான் பார்த்துக்கிறேன், வாங்க போய் பேசலாம் அப்படின்ட்டு பாக்கியா போய் சுதாகர்கிட்ட கேட்குறாங்க. சுதாகருக்கு பாக்கியாவை பார்த்தானே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா இவன் இங்கே எங்கே வந்திருக்கா அப்படின்னு. ராதிகா சுதாகரோட சட்டையை பிடிச்சி லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி அந்த ரெஸ்டாரண்ட்டை பாக்கியாவுக்கு திரும்ப வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நீங்கள் விரும்புனீங்க. இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள்.